ദേശീയപാത വികസനവുമായി ബന്ധപ്പെട്ട് കായംകുളത്ത് ജനങ്ങൾക്ക് മതിയായ യാത്രാ സൌകര്യത്തിനായി കേന്ദ്ര സർക്കാർ നൽകിയ ഉറപ്പ് പാലിക്കണമെന്നാവശ്യപ്പെട്ട് എൽഡിഎഫിന്റെ നേതൃത്വത്തിൽ പ്രതിഷേധ മാർച്ചും ബഹുജന ധർണയും സംഘടിപ്പിച്ചു സി പി എം ജില്ലാ സെക്രട്ടേറിയറ്റ് അംഗം കെ പ്രസാദ് ഉദ്ഘാടനം നിർവഹിച്ചു അഡ്വക്കേറ്റ് എ ഷാജഹാൻ അധ്യക്ഷനായി അഡ്വക്കേറ്റ് യു പ്രതിഭ എം എൽ എ ഉൾപ്പെടെ ജനപ്രതിനിധികളും എൽ ഡി എഫ് നേതാക്കളും പങ്കെടുത്തു சாம்ராஜ்யம் ஜனங்கள் போஜ்யப்பட ஜனங்களுக்கு தூதிப்படுது ஒரு நிர்வாகம் ஆ மனுஷ தங்களை நான் சகிவித்து அதின் பாகമായി இവിടെ ஜிஏ கன்வென்ஷன் தன்னில் கூடிய யோகத்தில் எல்லாரெல்லாம் போய் சம்சாரிச்சு சமர சபையுடைய தலைவர்வாரே இவர அர்ச்சிஏது அந்த சாதகர்கள் நம்ம சமர எடிஎம் கிட்ட கண்ணிலே கூட அவளோட ஒரு சிஷ்டி

மாறி இப்போ போய் போலீசா ஏற்ற போலீசுரியோடு பணி நத்தி வரணும் அது எம்பிக்கு என்ன அது ஜ ஆசியத்தில் பரிஹாரம் உண்டாக்கி கொண்டு மாத்தமே காயங்குளத்துவம் நடத்து ஒஎன் கே ஜங்ஷன் முதல் எக்ஸ்போ ஜன் வரை அதுசேஷமே பணி நடத்து என்பிட்டு